அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் அவர்களுக்கு நடந்த ஒரு விஷயம், கரூரில் நடந்த ஒரு துயர சம்பவம். அது வந்து நம்மளால் மீண்டு வர முடியாத ஒரு விஷயம். 39 பேருடைய இந்த இழப்புக்கு காரணம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருடைய கேள்விகளாக இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி அந்த 31 குடும்பங்களுக்கும் நம்ம ஆழ்ந்த இரங்கலையும் கண்ணீர் அஞ்சலியும் செலுத்திட்டு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் வாங்க. மீண்டு வர முடியாத ஒரு இழப்பு, மீட்டு கொடுக்க முடியாத ஒரு இழப்பு நடந்தது, நடந்துருச்சு. பட் இருந்தாலும் இது மறக்க முடியாத விஷயம், ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் தாண்டி விஜய் அவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது, பெரிய போராட்டங்கள் வரப்போகுதுன்னு முன்கூட்டியே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தோம். நிறைய விஷயங்கள் இப்போ நடக்கிற விஷயத்த நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அப்போது நம்ம எல்லார் முன்னாடியும் ஒரு கோமாளியாகத்தான் தெரிஞ்சோம், கோமாளியாகத்தான் நம்மளை பார்க்கப்பட்டது. நம்ம ஒரு கோமாளி அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் பார்த்தாங்க. இது ஒரு கேலி கிண்டல் பொருளாக தான் பார்த்துட்டு இருந்தாங்களே தவிர இப்படி ஒரு விஷயம் நடக்குமா, அவருக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு யாருமே யோசிக்கல, யாருமே ஒரு நொடி கூட யோசிக்கல. பட் அன்று சொல்கிறது இன்னைக்கு நடந்துருச்சு. இந்த ஒரு விஷயம் இதற்கு மேலேயும் அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருப்பது உண்மை, அது சாத்தியம். இனியாவது அவர் வந்து இதிலிருந்து சேஃப் ஆகிறதுக்கு என்ன வழிங்கிறத பார்ப்பாரா என்னங்கிறது நமக்கு தெரியல. பட் வந்து நம்ம சொல்ல வேண்டிய கடமைகளை சொல்வோம், பேச வேண்டிய விஷயங்களை பேசுவோம். வீடியோ வரவே மாட்டேங்குது அண்ணா. வரும் வரும், வெயிட் பண்ணுங்க. Hi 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 தம்பி. தா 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 ரியலி சோ சேட் அண்ணா. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. ஹாய் தம்பி. Hi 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 hi. Kannamma இல்லை காரணமா, யார் காரணம் அப்படிங்கிறத பேசுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஒரு விஷயம் நடக்கும், இப்படி ஒரு விஷயம் அவருக்கு பெரிய ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே கந்தவரையாவுடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூலே ஆகட்டும், விஜய் சித்ரா அவர்களுடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ ஆகட்டும், விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ ஆகட்டும், தொடர்ந்து நம்ம இதை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். இந்த பதிவை நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருந்தோம். இந்த ஒரு விஷயத்திற்காக இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது, அவருக்கு இந்த விஷயத்தை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய போராட்டங்களை நம்ம மேற்கொண்டோம். நிறைய அவரை தொடர்பு கொள்வதற்கும் அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்களை பார்ப்பதற்கும் நிறைய விஷயங்கள் பண்ணோம். ஆனால் எதுவுமே நமக்கு ரீச் ஆகலை, எதுவுமே பண்ண முடியாத ஒரு இடத்துல நம்ம இருந்தோம். இது வந்து மற்றவர்களுக்கு நம்பிக்கைக்கு இல்லாத ஒரு விஷயமா தான் பார்க்கப்பட்டதே தவிர இப்படி ஒரு விஷயம் நடக்க சான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே நினச்சாங்க. பட் வந்து நம்மளுடைய கோஸ்ட் பாக்ஸின் உண்மை அப்படிங்கிறதையும் நிரூபிச்சிருக்கிறோம் இந்த தருணத்தில். நம்மளுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ போய் அப்படின்னு கேலி கிண்டல் பண்ணவங்களுக்கு இது ஒரு பெரிய செருப்படியாக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு. நம்ம முன்கூட்டியே இந்த விஷயத்தை சொல்லியிருக்கோம். இது நடக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்கோம். நம்ம வீடியோஸில் பார்க்காதவங்க போய் பாருங்கள். நிறைய வீடியோஸில் இந்த மாதிரி கம்யூனிகேட் பண்ணியிருக்கோம். விஜய் அவர்கள் தாத்தாவுடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூவும் வந்திருக்கு. பட் வந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல், இதை ஒத்துக்க முடியாமல் நிறைய பேர் இருந்தாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை, அதை பற்றி நம்ம எடுத்துக்க போகிறதும் இல்லை. இனிமேட்டும் நிறையா பிரச்சனைகள் அவருக்கு காத்துட்ருக்கு. இனிமேட்டு நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதிலிருந்து அவர் மீண்டு வரணும். அதில் மீண்டு வரணும்னா நிச்சயம் வந்து அவர் தான் இதில் முடிவு எடுக்கணும். நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. பட் வந்து இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமையை நம்ம சொல்லிடுவோம். Hi bro, how are you? I am good. Hi, வணக்கம் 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 வணக்கம். How is already? Oh okay, கண்டிப்பாக நீங்கள் விஜய் சாரை ரீச் பண்ண முடிஞ்சால் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள் அண்ணா, ப்ளீஸ் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. நிறைய டைம் அவங்க அப்பா அம்மாவை ரீச் பண்ணுறதுக்காகட்டும் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணி நம்ம தோற்று போயிட்டோம். பட் வந்து கடவுள் தான், நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. கடவுள் தான். தாத்தா சொன்னது நடந்துருச்சு. பட் அண்ணா அது வந்து நம்ம யார் பேரையும் யூஸ் பண்ண முடியாது இந்த இடத்துல. யார் பேரையும் நம்ம வந்து தெளிவாக சொல்லவும் முடியாது, யாரையும் குற்றவாளி ஆக்க முடியாது. இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம்ங்கிறத நம்ம சொல்கிற முடிய இடத்துல நம்ம இல்லை. பட் வந்து நம்ம இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு முன்கூட்டியே சொல்லியிருக்கோம். அந்த ஒரு விஷயத்திற்கு நம்ம வந்து நடந்திருக்கு. இனிமேட்டு அது தொடர்ச்சியாக நடக்காமல் இருக்க அவங்க ஏதாவது ஸ்டெப் எடுத்தால் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். Hi sir, hi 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 hi. நீங்கள் ஏன் வீடியோ போடுறதில்ல? கண்டிப்பாக சீக்கிரம் வரும். உங்கள் பதிவுகள் பார்த்த பிறகுதான் விஜய் அண்ணா அரசியலுக்கு வர வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை வைத்திருக்கிறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Bro is okay. கருட புராணம் உண்மையா சார்? கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் அதில் உண்மையாகவும் இருக்குது, சாத்தியமாகவும் இருக்குது. இப்போது நிறைய பேர் வந்து சொன்ன விஷயம், கோஸ்ட் பாக்ஸ் போய் அது வந்து இது செத்த பணத்தை வச்சு சம்பாதிக்கிறாங்க, செத்த பணத்தை வச்சு என்னென்னமோ என்னென்னமோ வார்த்தைகள் சொன்னாங்க. பட் வந்து இன்னைக்கு இன்றைக்கி மட்டும் இல்லை, நிறையா விஷயங்களில் நம்ம வந்து ஜெயிச்சு காட்டியிருக்கோம். நிறையா விஷயங்கள் கோஸ்ட் பாக்ஸ் நிரூபிச்சிருக்கோம். இப்போது நம்ம வந்து பக்காவாக நிரூபிச்சிருக்கோம். ஏன்னா வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுதுங்கிறத கோஸ்ட் பாக்ஸில் முன்னாடியே நம்ம அறிவிச்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கு. பட் வந்து இந்த ஒரு விஷயத்தை எல்லாருமே கேலி கிண்டல் ஒரு பொருளாகவும் மூட நம்பிக்கை உள்ள ஒரு பொருளாகவும் தான் பார்க்கப்பட்டதே தவிர இந்த ஒரு விஷயத்தை வந்து பெருசாக யாருமே எடுத்துக்கல, இந்த ஒரு விஷயத்தை கொண்டு போகல. நாமளும் கேலி கிண்டலுக்கு ஆளானோம், இந்த ஒரு விஷயமும் கேலி கிண்டலுக்கு தான் ஆளாச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த விஷயம் நடந்திருக்கு. கோஸ்ட் பாக்ஸ் உண்மைங்கிறது நம்ம நேயர்களுக்கு நிரூபிக்கப்பட்டாச்சு. நம்ம நேயர்களுக்கு இது உண்மை அப்படிங்கிறது புரிய வச்சாச்சு. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பல பேர் பல ஆத்மாக்கள் வலியுறுத்திய ஒரு விஷயம். விஜய்க்கு ஆபத்து ஆபத்து ஆபத்து, பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. பட் வந்து அதை யாரும் சீரியஸாக எடுத்துக்கல. என் தளபதி விஜய்க்கு என்ன ஆகுமண்ணா? டிவிக்கே இருக்குமா இருக்காதா? தெளிவாக அவங்க தாத்தா கிட்ட பாட்டிக்கிட்ட கேட்டு சொல்லுங்க அண்ணா ப்ளீஸ். நம்ம கேட்கலாம். பட் வந்து நிறைய விஷயங்கள் எனக்கே தெரியும், என்னால் சொல்ல முடியும், எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியும். பட் வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறதுனாலையும் எந்த ஒரு இதுவும் நடக்க போகிறதில்லை. நம்ம எவ்வளவோ கெஞ்சினோம், எவ்வளவோ விஷயங்கள் சொன்னோம், இப்படி நடக்கும், தெளிவாக இருக்கணும், அவரை ரீச் பண்ணணும், அவரை காப்பாற்றணும் அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தோம். பட் வந்து எதுவுமே நடக்கலை. Robo Shankar ghost box video, robo Shankar ஆத்மா கிட்ட ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்சு அதை தடுக்க முடியாமல் போய்விட்டது அண்ணா, மிகவும் வருத்தமாக உள்ளது அண்ணா. கண்டிப்பாக இப்போவும் இருக்குது. இது வந்து சும்மா ஒரு புள்ளி தான். இந்த புள்ளியில் பெரிய ஒரு ஆபத்து இருக்குது அவருக்கு, பெரிய ஒரு கண்டம் இருக்குது. அதுலேருந்து தப்பிச்சு வரணும்னா அதை அவர் தான் பார்த்துக்கணும். நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம வந்து சொல்லத்தான் முடியுமே தவிர நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணவும் முடியாது. எந்த ஒரு விஷயத்தை அமைதி வழியில் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு தான் என்றைக்குமே வெற்றிகள் உண்டு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், எல்லார் வாழ்க்கையிலும் நல்லது நடக்கணும்னு நினைக்கணும். அப்படி தான் அவருக்கும் ஒரு நல்லது நடக்கணும்னு ஆசைப்பட்டோம், இப்போவும் ஆசைப்படுறோம். பட் வந்து கடவுள் கருணை புரிஞ்சு அவர் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான், அவருக்கு ரீச் ஆனால் மட்டும்தான் முடியுமே தவிர வேறு யாராலையும் முடியாது. இது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாத ஒரு இடத்துல இருக்கோம். Hi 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 hi. கரூரில் இறந்து போன 39% சீக்கிரம் ஒரு போடுங்கண்ணா, we are waiting Anna. Okay, கண்டிப்பாக கரூரில் சீக்கிரம் ஒரு ghost box video, we are waiting. Okay okay, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம வலியுறுத்துகிற ஒரு விஷயம் என்னென்னா, நடிகர் விஜய் அவர்களுக்கு ஏற்கனவே, அதாவது வந்து இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தோம். இப்படி விஷயம் நடக்க போகுது, பெரிய பிரச்சனை இருக்க போகுது அவருக்கு, அவர் வந்து சேஃபாக இருக்கணும், அவர் வந்து சில விஷயங்கள் பண்ணணும், பண்ணுனா மட்டும்தான் அதுலேருந்து மீண்டு வர முடியும் அப்படிங்கிற விஷயத்த நிறைய வலியுறுத்தினோம். அவரை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணோம். எந்த ஒரு இதுவும் நமக்கு கிடைக்கல, எந்த ஒரு வாய்ப்பும் நமக்கு அமையல. பட் வந்து நம்ம பயந்த மாதிரியே நடந்துருச்சு. கோஸ்ட் பாக்ஸில் சொன்ன விஷயம் நடந்துருச்சு. கோஸ்ட் பாக்ஸ் உண்மை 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 உண்மைங்கிறத நிரூபிச்சிட்டோம். இதுக்கு மேலே நிரூபிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. பொய்ன்னு சொன்ன அத்தனை பேர்த்துக்கும் இந்த நேரத்தில் பெரிய கரியை அவங்க முகத்தில் பூசிட்டோம். கேலி கிண்டல் பண்ணவங்க, நம்மளை வச்சு செஞ்சவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு பெரிய ஒரு பாடமாக அமைஞ்சிருச்சு. கண்டிப்பாக நம்ம சொன்னது நடந்திருக்கு, கோஸ்ட் பாக்ஸ் நிரூபிச்சிருக்கோம். இதே சமயத்தில் நம்ம முன்னாடியே இன்னும் கொஞ்சம் முயற்சிகள் செய்து ட்ரை பண்ணியிருந்தோம்னா அந்த 39 பேரை காப்பாற்றிருக்கலாமா என்னங்கிறது தெரியல. நீங்கள் எப்படியாவது அவருக்கு ஆபத்து இருக்குன்னு என்பதை அவரிடம் கொண்டு போய் சேர்த்து விடுங்களண்ணா. ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். எவ்வளவோ முயற்சிகள் செய்தாலும் அது பலன் கிடைக்காத ஒரு விஷயமா தான் இருக்குது. அது எப்படி கொண்டு போய் சேர்ப்போங்கிறது எனக்கு தெரியல. ஏதோ கடவுள் மிராக்கள் அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் சாத்தியமாகுமே தவிர, நானும் நிறைய முயற்சிகள் செஞ்சேன், நிறைய நிறைய முயற்சிகள் செஞ்சேன். பட் வந்து பலன் கொடுக்கல. இது நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் நிறைய போராட்டங்கள் சந்திச்சிருக்கேன். நிறைய அவங்கள மீட் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன். அப்போ என்ன, நம்ம சப்ஸ்கிரைபரும் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அவங்கள ரீச் பண்ணுறதுக்காக நான் அந்த இடத்துல இருக்கும்போது நிறைய பேர் பார்த்தும் பேசியிருக்காங்க. பட் வந்து என்ன, ஒரு பலனும் இல்லை. ஆனால் நேற்று எனக்கு ஏதோ தவறு நடக்காதது போல் போகுது போல் அண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இனிமேல் விஜயோட அரசியல் பயணம் கன்டினியூ ஆகுமா பிரதர்? கன்டினியூ ஆகணும் அப்படின்னா அவர் சில விஷயங்கள் பண்ணணும். சில விஷயங்கள் அவர் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக அவரை ரீச் பண்ணால் அவரை கொண்டு வந்து சேர்க்கலாம். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இனிமேட்டு ரொம்ப ரொம்ப நிறையா பிரச்சனைகளை சந்திக்கணும். அது மட்டும் இல்லை, அவருக்கே பெரிய ஒரு கண்டை இருக்குது. அதிலிருந்து அவர் மீண்டு வரணும் அப்படின்னு நம்மளும் இறைவனை வேண்டிப்போம். பாவம் விஜய், அவர் தான் ரொம்ப மனவேதனையில் இருப்பார். கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம கிட்டத்தட்ட 6 மந்த்லேருந்து நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். இப்படி பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 6 மந்த்லேருந்து நம்ம போட்டுட்ருக்கோம். பட் வந்து எந்த பலனோ எந்த ஒரு விஷயமோ இவர் அரசியலை நிறுத்தினால் சரியாகுமா? அரசியலை நிறுத்தினால் சரியாகும். பட் வந்து ஃபேமிலியில் நிறைய பிரச்சனைகள் வரும், பெரிய குழப்பங்கள் வரும், தேவையில்லாத விவாதங்கள் வரும். அவருக்கு வந்து கண்டிப்பாக பெரிய ஒரு பிரச்சனை. இப்போவும் சொல்கிறேன், இது வரைக்கும் சொன்னது நடந்திருக்கு, இப்போவும் சொல்கிறேன். அவர் வந்து இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர கண்டிப்பாக நமக்கு அவர் வந்து ஏதோ ஒரு வகையில் ரீச் பண்ணோன்னா கண்டிப்பாக அவரால் முடியும். பட் வந்து எப்படிங்கிறது நமக்கு தெரியல. விஜய் அண்ணா தாத்தா ஆத்மா அவர்களிடம் கனவு மூலமாக தெரிவிக்க முடியாதா சகோதரா? எல்லா ஆத்மாவும் எல்லாருக்கிட்டையும் போயிட முடியாது, எல்லா விஷயமும் சொல்லிட முடியாது. சொன்னாலும் அதை புரிந்து கொள்ளும் பக்குவமும் அவங்களுக்கு இருக்காங்கிறதும் நமக்கு தெரியாது. We will pray for Vijay Anna will தன்னா. கண்டிப்பாக விஜய் அண்ணா கண்டிப்பாக 2000 முதல்வர் ஆகணும். கண்டிப்பாக எல்லாருடைய ஆசை, எல்லாருடைய கனவுகள் நிறைய பேருக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காமல் இருக்கும். இப்போ என்னையே ஒருத்தருக்கு பிடிக்கும், பிடிக்காமல் இருக்கும். அது அவங்க சூழ்நிலையை பொறுத்த விஷயம், அவங்கவுங்க சந்தர்ப்பத்தை பொறுத்த விஷயம். பட் வந்து என்ன நடக்கணும் அப்படிங்கிறது வந்து விதிப்பலன் ஒன்று இருக்குது. அந்த விதிப்பலனை மாற்றமைக்கக்கூடிய சக்தி அவர்கிட்ட தான் இருக்குது. அவர் முன் வந்தால் தான் நம்ம என்ன விஷயம் வேணாலும் பண்ணலாம். Please my child Anna. Okay okay. அரசு பாதுகாப்பு சரியில்லை விஜயன் செய்ய. நம்ம வந்து குறைகள் ஆயிரங்கள் விமர்சிக்கலாம், இதுதான் காரணம் அதுதான் காரணம்னு இப்போ நம்ம விமர்சிச்சுக்கிட்டே போகலாம். பட் வந்து போன உயிர் போனது தானே, அதை யாராலையும் மீட்டு கொடுக்க முடியாது. குறைகள் தான் கண்டுபிடிக்குமே தவிர வழிகள் கண்டுபிடிக்க முடியாது, திருப்பி கொண்டு வர முடியாது. பட் வந்து இனிமேட்டு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடியுது, சொல்ல முடியுது. அப்படிங்கும் பொழுது நாம் அந்த விஷயங்களை சொல்லி அவர்களை மீண்டும் பாதுகாக்க முயற்சிப்போம். பட் வந்து வாய்ப்புகள் இருந்தால், கடவுள் பிரார்த்தம் இருந்தால் கண்டிப்பாக இதிலிருந்து இனி அடுத்து வரப்போகிறதுலேருந்து அவர் தப்பிக்கட்டும் அப்படிங்கிறது தான் நம்ம இறைவனை வேண்டிக்கணும், வேறு வழி இல்லை. அண்ணா நாங்கள் வீடு கட்டலாம்னு இருக்கோம், தடங்கள் அதிகமாக வந்து வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு என்ன அண்ணா, வீடு கட்டுவதை நிறுத்தி விடலாமா, என்ன தோணுதுங்க அண்ணா? உங்கள் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்து ஆரம்பிங்க, சக்ஸஸ் ஆகும். Thank you so much மக்களே, thank you so much. நம்ம 6 மந்த்தாக விஜய் அவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை விஜய் அவர்கள் தாத்தா ஆத்மா மூலமாகவும், விஜி சித்ரா அவர்கள் மூலமாகவும், விஜயகாந்த் ஐயா அவர்கள் மூலமாகவும், கந்தவர் ஐயா அவர்கள் மூலமாகவும், இன்னும் நிறைய பிரபலங்கள் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது, உணர முடிஞ்சுது. பட் வந்து அந்த விஷயங்களை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் சேனலில், ஆதாரமும் நம்மக்கிட்ட இருக்குது. முன்கூட்டியே இந்த விஷயத்தை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம், பதிவு பண்ணியிருக்கோம், பதிவு பண்ணியிருக்கோம், பதிவு பண்ணியிருக்கோம். பட் வந்து அவர் கேட்கல, அந்த விஷயத்தை அவர் புரிஞ்சுக்கல, அந்த விஷயத்தை அவர்கிட்ட போய் சேரல அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். பட் வந்து இது மூட நம்பிக்கையாக பல பேரால் பார்க்கப்பட்டாலும் இன்று சொன்னது நடந்து விட்டது, நடந்துருச்சு அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். Welcome sir. Vijay சாரோட ஹெல்த்துக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா? கண்டிப்பாக இருக்குது. Really you are bro, hats off you brother. Thank you, thank you so much. Hi Anna, hi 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 hi. முடிஞ்ச வரைக்கும் நம்ம நிறைய பேருக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறது தான் நினைக்கிறோம். பட் வந்து அந்த நல்லது நமக்கே எதிராகவும் திரும்புறது நிறைய இடங்களில் அந்த நல்லது நமக்கு ஆபத்தாக கூட மாறும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆபத்தையும் தாண்டி உதவி செய்யணும் அப்படின்னு வரும்பொழுது அந்த உதவி ஏற்றுக்கொள்பவர்களுடைய உதவியும் நமக்கு தேவைப்படுது. அண்ணா நல்லா இருக்கீங்களா? அண்ணா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. I will want him my G. Okay அண்ணா, நான் வேலைக்கு போவேன். ஒரு ஓனர் என்னை பேசிட்டாரு, மனசு 3 நாளாக தாங்க முடியல, மைண்ட் ரொம்ப மரியாதை இல்லாமல் நடந்துட்டா, அதற்கு பதிலடி என்னன்னா? ஒன்றும் இல்லை, உங்களுடைய மௌனம் தான் பதிலடி. இறைவன், அதாவது வந்து மௌனம் காக்கும் இடத்தில் இறைவன் கொடுப்பான் தண்டனை. உங்களுடைய மௌனம் இறைவன் மூலமாக அவர்களுக்கு தண்டனையாக மாறும். அதனால் வந்து இதை பெருசாக பேசாமல், அதை பற்றி யோசிக்காமல், அந்த நடந்த விஷயம் நடக்காத மாதிரியே உங்களால் நடந்து கொண்டால் நிச்சயம் வந்து.